அண்ணாச்சி தாண்டா, எல்லாருக்கும் வெட்டி கொடு.
காசு.
காசா?
எது காசா? டேய், அதைத்தானே உங்ககிட்ட வசூல் பண்ண வந்திருக்கோம்.
பேப்பர் பாத்தியா?
என்னடா கிரிக்கெட்ல தோத்துட்டோமா?
நம்ம ஏரியால கஜான ரவுடி முளைச்சிருக்கான். நம்ம பார்டர்ல அவன் வசூல் பண்ணிட்டு இருக்கான்.
நம்ம ஏரியாவுல இன்னொரு ரவுடியா இருக்க கூடாதுடா. ஒரு உரைக்குள்ள ரெண்டு கத்தி இருக்க கூடாது, இருக்க விடவும் மாட்டேன். சோப்ராஜ்க்கு அப்புறம் இந்த சர்ப்ராஜ் தான். நிறுத்து, இது எல்லாத்தையும் நிறுத்து.
20 வருஷமா பிடிக்கிறேன், திடீர்னு நிறுத்த சொன்னா எப்படி நிறுத்துறது?
சர்ப்பு முப்பாடு சொன்னது இதே இல்ல, உன் ரவுடி சத்த.
அதையும் நிறுத்த முடியாது.
ஏன்?
நீ நிறுத்த சொன்னது என் ரவுடி இல்லையா? 50 பேர் வீட்டுல எறியறா அடுப்புயா.
என்ன சொல்ற?
ஆமா, சைதாப்பட்டில 25 வீடு, தண்டையார்பட்டில 25 வீடு.
இவனுக்கு இத்தனை சின்ன வீடா? என்ன?
சைதாப்பட்டில 25 வீடு செயல் இருக்க விட்டுருக்கேன், தண்டையார்பட்டில 25 வீடு பிக் பாயிண்ட் அடிக்க விட்டுருக்கேன். இதை நிறுத்துனா, என் ரவுடி சத்தை நிறுத்துனா அத்தனை குடும்பம் நடுத்தலையா? பசி பட்டினி
நிறுத்தித்தான் ஆகணும்.
முடியாது.
நிறுத்தணும்டா. நீ
அவங்கள நிறுத்த சொல்லு, நான் நிறுத்துறேன்.
யாரை நிறுத்த சொல்ற? எதை நிறுத்த சொல்ற?
கார்பரேஷன் பஸ் ரோடெல்லாம் புகைய கக்கிட்டு போகுது, அதை நிறுத்த சொல்லு, நான் நிறுத்துறேன்.
சீக்கா.
குப்பை லாரி ஒரு இடத்துல இருக்க குப்பையெல்லாம் அள்ளி ஊரெல்லாம் தூக்கிட்டு போகுது, அதை நிறுத்த சொல்லு, நான் நிறுத்துறேன்.
அரப்பு.
பொலாடியில பொம்பளைங்க குடிக்கிற தண்ணிக்கு சண்டை போறாங்களே, அதை நிறுத்த சொல்லு, நான் நிறுத்துறேன்.
இதெல்லாம் நிறுத்த முடியாதுடா.
ஏன்?
ஏன்னா இதெல்லாம் தமிழ்நாட்டோட கலாச்சாரம்டா, கலாச்சாரம். ஆனா நீ நிறுத்தணும்.
முடியாது.
வப்பேன்.
எதை வப்ப?
நிறுத்த வப்பேன்டா. என் சவாலை ஏத்துக்கிறியா நீ?
என்ன சவால்?
பல்லால மூக்க கடிப்பியா? நிறுத்தா. இதெல்லாம் ஏற்கனவே PS Veerappa நம்பியார்லாம் சிரிச்சு முடிச்சிட்டாங்கடா. பல்லால மூக்க கடிப்பியா?
யார் மூக்க கடிக்கணும்?
ஓம் பல்லால ஓம் மூக்க.
இந்த பார், என் தோல்வியை நான் ஒத்துக்கிறேன். என்னால முடியல. அதே மாதிரி உன் பல்லால மூக்க கடிச்சிட்டேன்னா இன்னையோட ரவுடிசத்தை நிறுத்திடுறேன். இந்த கடி கடி பார்க்கலாம்.
இந்த மாதிரி சின்ன விஷயத்தையெல்லாம் நான் பண்ண வேண்டிய அவசியம் இல்ல. என்னோட சிஷ்யன் சொத்தையே பண்ணுவான். சொத்த வித்தைய செஞ்சு சவால்ல ஜெயிச்சு காட்டுறா. டேய் சொத்த, பல்லால மூக்க கடிச்சு காட்டுறா.
பாத்துக்க. யூடிபி.
போதும், வாழ உரையில போடு.
சர்ப்பு, இவ்வளவு பெரிய ரவுடியா ஒரே ஒரு வார்த்தையில மாத்திட்டியப்பா.
அழுகை விடணும். நீங்க எல்லாம் அண்ணாச்சி வேணும்னு கேட்டீங்க இல்லையா?
ஆமா.
வாங்கடா.
என்ன விஸ்வா,
நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும்.
மறுபடியும் தப்பு என்ன பண்ணிட்டு வந்திருக்கியா?
விக்ரம் சாவு ஆக்சிடென்ட் இல்ல, மர்டர். அவன் சாகும்போது நான் பக்கத்துல தான் இருந்தேன். நான் தான் அவனை வீட்டுல இருந்து வெளியே கூட்டு வந்தேன். ஏதோ பேசி அனுப்பிச்சுடுவான் தான் நினைச்சேன். ஆனா கொன்னுருவாங்கன்னு நான் எதிர்பார்க்கல.
யார் அவங்க? உள்ளவா. இந்தா ஒரு ஸ்டேட்மெண்ட் எழுது. யாரு என்ன விஷயங்கிறது கோர்ட்ல வந்து சொல்லு.
எதுக்கு மேடம் இந்த ஸ்டேட்மெண்ட் எல்லாம்? அவன் சத்தத்துக்கு நான் தான் காரணம்னு சொன்னேன்ல.
அந்த கொலைகாரங்களை சப்போர்ட் பண்றியா? யார காப்பாத்தணும்னு நினைக்கிற? யாருக்கு பயந்துட்டு இப்படி மறைக்கிற?
மனசாட்சி.
பயப்படுறல, சொல்ல வேண்டியதானே? யாரோ செஞ்ச தப்புக்கு தூக்குல தொங்க நீ தயாரா இருக்க. உன் நண்பன் சாவுக்கு நியாயம் கிடைக்கணும்னு நான் நினைக்கிறேன், அதுக்கு நீ தயாரா இல்ல. யார் கொண்டது? யார் கொண்டாங்க? Come on tell me. உனக்கு அவங்களுக்கு என்ன சம்பந்தம்?
அண்ணன் விக்ரமனை கொன்ன கூட்டத்துல என் அண்ணனும் ஒருத்தர். ஆனா என் அண்ணன் ரொம்ப நல்லவருங்க. அவரை ஒண்ணும் பண்ணிடாதீங்க. இதுக்கெல்லாம் காரணம் நான் தான். எனக்கு எந்த தண்டனை வேணாலும் வாங்கி கொடுங்க. அதனால தான் ஸ்டேஷன் கூட போகாம நேரா இங்கே வந்திருக்கேன்.
இந்த பார் விஸ்வா, பாசத்துக்காக நியாயத்தை சாவடிக்க கூடாது. இது நான் விக்ரமுக்காக கேட்கல, சோப்ராஜோட அநியாயத்துக்கு ஒரு முடிவு கட்டணுங்கிறதுக்காக கேட்கிறேன். நீ சொல்ல போற இந்த ஒரு உண்மைனால இங்க இருக்கிற எல்லாருக்கும் ஒரு விடிவு கிடைக்குமே.
நான் என் அண்ணனை மட்டும் காட்டி கொடுக்க மாட்டேன்.
அடுத்தவங்க வயித்துல அடிச்சு பணம் பறிக்கிற கூட்டத்துல ஒருத்தன் தாண்டா உங்க அண்ணன். உன் அண்ணன் ஒரு தேர்ட் ரேட் பொறுக்கி, சாதாரண ஆளில ஒரு கொலைக்கார. ஒரு மிருகத்து மேல வச்ச பாசம் உன்னைய மிருகமாக்கிடுச்சுல. உன் அண்ணன் ஒரு பொறுக்கி ரவுடின்னு சொன்னதுக்கே உனக்கு இவ்வளவு கோவம் வருதே. அந்த விக்ரம் ஒரு நல்லவன், அப்பாவி. உன் கண்ணு முன்னாடி அவனை கொலை பண்ணிருக்காங்க. உனக்கு இருக்கிற அதே பாசம் தான் உங்க அப்பா அம்மாவுக்கு இருக்கும். உன் அண்ணனை பத்தி சொன்னதுக்கே உனக்கு இவ்வளவு வேகம் வருதே, அந்த குடும்பத்துல இருக்கிறவங்க எவ்வளவு துடிப்பாங்க. ஒரு ரவுடியா இருந்த உனக்கு மனசாட்சி இருக்கும்னு நினைச்சேன். விஸ்வா, நீ பாசத்துக்காக அண்ணனை இழந்துடக்கூடாதுன்னு நினைக்கிற. நான் பாசத்தையே இழந்துட்டு நிக்கிறேன்.
என்னோட ஒரே தங்கச்சி மீனா போன வருஷம் மிஸ் மெட்ராஸ் காம்படிஷன்ல கலந்துக்கிட்டா, ஜெயிச்சுட்டா. அழகு அவளுக்கு அவார்டும் கொடுத்துச்சு, ஆபத்தையும் கொடுத்துச்சு.
Congratulations madam.
Thank you.
இது என் boss Sopraj.
Hello.
Congratulations, you have done a good job.
Thank you. அக்கா, இவங்கெல்லாம் யாரு?
இப்போ நீ மிஸ் மெட்ராஸ் ஆயிருக்க. நாளைக்கு மிஸ் இந்தியா ஆகலாம், மிஸ் வேர்ல்டு ஆகலாம். நீ மிஸ் யூனிவர்ஸ் ஆகணும்னு ஆசைப்படுறோமா? இதுல ஒரு கையெழுத்து போடு.
எதுக்கு கையெழுத்து போடணும்?
உங்க அக்கா கிட்ட எல்லா விவரமும் சொல்லியாச்சு. இதுல ஒரு கையெழுத்து போடு.
என்னக்கா இதெல்லாம்?
இது பாருமா, சோப்பு விளம்பரத்துல இருந்து குண்டூசி விளம்பரம் வரைக்கும் பேப்பர், டிவின்னு ஒவ்வொருத்தனும் உன்னுடைய அழகான முகத்தை காட்டணும்னு தனித்தனியா வந்து தொல்லை பண்ணுவானுங்க. அதெல்லாம் தேவையில்லைன்னு என்னுடைய பாஸ் சோப்ராஜ் உங்ககிட்ட ஒட்டு மொத்தமா ஒரு கையெழுத்து வாங்கலாம்னு நினைக்கிறாரு. Just a contract.
முதல்ல இங்க இருந்து எல்லாரும் வெளிய போங்க.
நீ வேண்டான்னு சொன்னாலும் எவனோ ஒருத்தன் வந்து அக்ரிமெண்ட் போடத்தான் போறான். அதுக்கு பேசாம அவருக்கு போட்டுரு.
இங்க பாருங்க, நான் ஹாபிக்காக தான் அழகி போட்டியில கலந்துக்கிட்டேன். பணத்துக்காக எந்த விளம்பரத்துல என்ன போஸ்ட் கொடுக்க நான் தயாரா இல்ல.
இது பாரு, இப்ப நீ மட்டும் இதுல கையெழுத்து போடலன்னா உன்னையும் உங்க அக்காவையும் சோப்ராஜ். இதுல ஒரு கையெழுத்து போடு.
என்ன மிரட்டுறீங்களா? உங்க ரவுடித்தனத்தை வேற எங்கேயா வச்சுக்கோங்க. நான் இதுக்கெல்லாம் பயப்பட மாட்டேன். உங்க எல்லாரையும் போலீஸ்ல புடிச்சு கொடுத்து கம்பி என்ன வச்சிருவேன்.
ஏய், என்ன ரகு விட்டு போய் கெஞ்சிக்கிட்டு இருக்க? ஏய், நான் நினைச்சது கிடைக்கலன்னா அழிச்சிருவேன்.
சோப்ராஜ் ப்ளீஸ் கொஞ்சம் பொறுமையாரு. நான் கையெழுத்து வாங்கி கொடுக்குறேன்னு சொல்றேன்ல.
கிழிச்ச என்னமோ பெருசா போலீஸ்க்கு போறேன்னு பிலிம் காமிச்சிட்டு இருக்கா? ஏய், இந்த ஏரியால சோப்ராஜுக்கு கை கட்டி கப்பம் கட்டுறவன் தான் இருக்கணும். என்ன கை நீட்டி பேசுறவனோட தலை இருக்காது. அவன் உன்னை கையெழுத்து போடுன்னு கெஞ்சிக்கிட்டு இருக்கான், நீ போட மாட்டேன்னு அடம்பிடிச்சிட்டு இருக்கியா? இந்த அழகு மூஞ்சி வச்சுட்டு தானே இவ்வளவு திமிரா பேசிக்கிட்டு இருக்க. ஏய், அதை நான் இல்லாம பண்ணிட்டா? வா பாரு, உன் அழகான மூஞ்சிய கடைசியா கண்ணாடியில பாத்துக்க, நீ பாத்துக்க.
சோப்ராஜ் வேண்டாம், அவளை ஒண்ணும் செஞ்சிடாத.
எனக்கு போடாத கையெழுத்த வேற எவனுக்கும் போடக்கூடாது. ஊத்துக்கிட்ட ஆசிரியர் உன் முகத்துல.
சோப்ராஜ், சோப்ராஜ்.
மீனா, என்ன மீனா, என்னம்மா? ஐயோ, கொஞ்சம் இருமா, என்னங்க, ஏம்மா கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுமா?
எங்களுக்கு எதுக்கம்மா இந்த வம்பு? சோப்ராஜ் எதிர்த்தா எங்க பொண்ணுங்களுக்கும் இதே நிலைமைதான்.
கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்களேன். ஏங்க, ஏம்மா கொஞ்சம் வாங்களேன், தயவு செஞ்சு. என்ன என்ன மீனா, மீனா, ஐயோ ஐயோ ஐயோ, என்னம்மா? என்ன என்ன மீனா? கொஞ்சம் இருமா, கொஞ்சம் இருமா. யாராவது கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்களேன் ப்ளீஸ். என்னம்மா? இருங்க. ஐயோ, மீனா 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 மீனா, என்னம்மா? மீனா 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 மீனா, ஐயோ ஐயோ. என் தங்கச்சியை காப்பாத்தணும்னு எவ்வளவு பேர்கிட்ட கெஞ்சினே தெரியுமா? கதவை திறந்து தலை காட்டினா கழுத்து போயினோட ஒரு பயம் வரல. ஒருத்தன், ஒரே ஒருத்தன் சாட்சி சொல்லிருந்தா சோபராஜ்ங்கிறவன் எனக்கு உயிரோட இருந்திருக்க மாட்டான். விக்ரம் மாதிரி அப்பாவிங்க செத்திருக்க மாட்டாங்க. இது பார், இதுக்கப்புறம் உன் அண்ணன் மேல வச்சிருக்கிற பாசம் தான் முக்கியம்னா செத்து போனானே உன் நண்பன், அவன் தங்கச்சிக்கிட்ட போய் தைரியமா சொல்லு, உன் அண்ணன் சாவுக்கு நான் தான் காரணம், தண்டனை கொடுக்கறதா இருந்தா எனக்கு கொடுன்னு போய் சொல்லு. போ.
ஏன் விஸ்வா, நாளைக்கு உனக்கு பாக்ஸிங் காம்படிஷன்ல ப்ராக்டிஸ் பண்ணலையா?
இல்ல, மனசு சரியில்லை.
ஏன்?
நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும்.
என்ன?
உங்க அண்ணனை பத்தி.
என்னப்பா இவ்வளவு டல்லா இருக்கிறான்? ஏப்பா இன்னைக்கு என்ன நாள் சொல்லு அவன்கிட்ட.
வெள்ளிக்கிழமை. நேத்தைக்கு வரைக்கும் வியாழக்கிழமை சொல்லிக்கிட்டு இருந்தேன், இன்னைக்கு வெள்ளிக்கிழமை என்ன அர்த்தம்?
டேய் சும்மா நீ வேற. இன்னைக்கு காதலர் தினம், வேலண்டைன்ஸ் டே. அப்படின்னா என்ன தெரியுமா? காதலனும் காதலியும் சந்திக்கிற நாள். காதலி இல்லாதவன் புதுசா காதலி தேடுற நாள். காதலி சரியில்லைன்னா அவளை மாத்துற நாள். மொத்தத்துல ஒரு ஆணும் பெண்ணும் சந்திச்சு சந்தோஷமா பேசி சிரிக்கிற நாள். இன்னைக்கு பார்த்து உன் காதலியை சந்திக்காம இங்க வந்து தனியா உட்கார்ந்துருந்தீங்கன்னா அதுக்கு என்ன அர்த்தம்? அவ கூட ஏதாவது கசமுசாவா, சண்டையா, இல்ல நாளைக்கு பாக்ஸிங்கிறதுக்காக நீ அவளை சந்திக்காம இங்க வந்து தனியா உட்கார்ந்திருக்கியா? அவ கொடுக்குற உற்சாகத்துல தான் நல்லா பாக்ஸிங் பண்ண முடியும். அது உனக்கு தெரியுமா? காதலி is the secret of energy. இந்த பாரு, பூந்தமல்லியில இருந்து ஒரு குரூப் வந்து இங்க ஆட போகுது தெரியுமா? தண்டையார்பேட்டில இருந்து வேற ஒரு குரூப் வருது. இது போக அடையாறுல இருந்து அல்போன்சான ஒரு ஃபிகர் வருது. இந்த மாதிரி நேரத்துல நீ இப்படி வந்து உட்கார்ந்துருக்கலாமா? வா, நம்ம எல்லாரும் ஜாலியா ஆடலாம் வா.
நான் வரல,
ஏ வந்துட்டேன்ப்பா. ஏ வந்துட்டாங்கப்பா. ஏ பாப்பா பாப்பா பாக்கலாம் வாப்பா.
வாப்பா.
இல்ல நீங்களும் போயிட்டு வாங்க.
போகவா? சரி ஓகே, நாம ஒரு ரவுண்ட் ஆடிட்டு வரலாம். அதுக்குள்ள அண்ணன் ரெண்டு ரவுண்ட் ஏத்துட்டு வாங்கப்பா.
நீங்கள் ஆவலுடன் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கும் பாக்ஸிங் இன்னும் சிறிது நேரத்தில் ஆரம்பமாக போகிறது. இந்த போட்டியில் கலந்து கொண்டு நேருக்கு நேராக மோதப் போவது இளம் புயல் விஸ்வா. இளம் புயல் விஸ்வாவுடன் மோதப் போவது கருஞ்சிறுத்தை குணா. கருஞ்சிறுத்தை குணா 3 முறை சாம்பியன் பட்டத்தை வென்றவர். இப்போது இளம் புயல் விஸ்வாவுடன் மோதுவதில் சாம்பியன் பட்டத்தை தக்க வைத்துக் கொள்வாரா என்பதை பார்க்க வேண்டும். முதல் ரவுண்ட் இப்பொழுது ஆரம்பமாகின்றது.
குத்துரா கொடுங்க.
Come on! 1, 2, 3, box. No, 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 no. No, come on. No. சபாஷ், அமர்க்களமான ரவுண்ட். இந்த ரவுண்டில் விஸ்வாவின் கை ஓங்கி இருக்கிறது. சாம்பியன் பட்டத்தை பெறுவதற்கு குணா தீவிரமாக முயற்சி செய்ய வேண்டும்.
எக்ஸ்கியூஸ் மீ, நான் சிகரெட் குடிக்க போறேன், தப்பா எடுத்துக்காதீங்க.
பரவாயில்ல.
ஏங்க என்ன இந்த பொண்ணு பீர் அடிக்குது அசிங்கமா?
பாக்ஸ். சென்ற வருட சாம்பியன் குணா இளம் புயல் விஸ்வாவின் தாக்குதலை தாங்க முடியாமல் திணறிக் கொண்டிருக்கிறார்.
அடிமா அடி, அப்படிதான்.
Very good Vishwa. 1, 2, 3, 4, 5. Box. 1, 2, 3, 4, 5, 6, 7. Box.
இளம் புயல் விஸ்வாவின் ஆவேசமான குத்துக்கள் ஒவ்வொன்றும் குணாவை திணறடித்துக் கொண்டிருக்கின்றன. விஸ்வாவை ஆக்ஷன் கிங் என்றே சொல்லலாம். அவருடைய ஒவ்வொரு தாக்குதலும் ரசிகர்களை உற்சாகப்படுத்துகிறது.
1, 2, 3, 4, 5, 6. Box.
Vishwa, Sobraj உன் மேல நிறைய பணம் கட்டியிருக்கான்.
பணமா?
நீ தோத்துடணும்னு சொல்லி கட்டியிருக்கான். நான் சொல்றது செய், தோத்துரு.
3, 4, 5, 6, 7, 8. Box.
Vishwa.
1 2 3 4 5 6 7 8 1.
அட்ரா.
விஸ்வா, விஸ்வா,
போதும், நிறுத்துடா.
அவன் ஜெயிச்சிட்டான்னு சொல்லியா?
Guna the winner! Guna the winner! Guna the winner!
அவன் சோப்ராஜ் தொழிலே அதுதானே. விஸ்வா என் தம்பி, அவன் தான் ஜெயிக்கணும்னு என்னால சொல்ல முடியாது. நீ தோத்ததுனால இன்னைக்கு அவனுக்கு எவ்வளவு பணம் கிடைச்சது தெரியுமா?
நமக்கு என்ன கிடைச்சிச்சு?
50,000 ரூபா கொடுத்தான். போதாதா? சரி அதை விடு. இன்னில இருந்து நீ சோப்ராஜுக்கு ரொம்ப வேண்டியவன் ஆயிட்ட. அவன் சொந்த ஆள் மாதிரி, என்ன மாதிரி.
அடியாளவா?
ஆமா, அடியாள் தான். அப்படியே வச்சுக்கோ. நீ யாரு? சும்மா கைய கால ஆட்டிட்டு பாக்ஸிங் பண்ணா பெரிய சாம்பியன் ஆயிடுவியா? நிஜ வாழ்க்கையில நீ சாம்பியன் இல்ல, அவன் சோப்ராஜ். உனக்கு தெரியாது, நீ சின்ன பையன். நம்மெல்லாம் வாழ்க்கையில தோத்து போனவங்க. சோப்ராஜ் ஒருத்த மட்டும் இல்லைன்னா ஒருவேளை சாப்பாடு கூட கிடையாது நமக்கு, தெரிஞ்சுக்கோ. உன்னோட இந்த பாக்ஸிங் எல்லாம் நமக்கு சோறு போடாது.
என்ன நீ ஏன் இப்படி பேசுற? நீ நல்லா படிச்சிருக்க, உனக்கு இருக்கிற மூளைக்கு.
யாருக்கு வேணும் இந்த மூளை? பெரிய மூளை 30 ரூபா கொடுத்தா கசாப் கடையில கிடைக்கும். நீ யாரு நினைச்சு இப்படி பேசிட்டு இருக்க? உங்ககிட்ட என்ன இருக்கு? 4 வெட்டி பசங்களோட சேர்ந்து சும்மா பொழுது போக்கிட்டு இருக்க. சோப்ராஜ பத்தி பேசுறதுக்கு உங்ககிட்ட என்ன தகுதி இருக்கு? எங்கிட்ட நான் என்ன இருக்கு? இங்க பணம் வேணும்டா, பணம். அது சோப்ராஜ் கிட்ட இருக்கு. அது எந்த வழியில வந்தாலும் சரி.
மனிதர் நாம் வீரமாய் போராடுவோம், தீயாய் பாய்ந்து தீமையை பொசுக்குவோம். நம் அப்பா சொன்னது.
இன்னும் உங்க அப்பன் சொல்லி கொடுத்ததே நினைச்சிட்டு இருக்கியா? இப்படி சொல்லி கொடுத்தவன் தான் 4 நல்ல பேரை காட்டி கொடுத்து தூக்கு மேடைக்கு அமிச்சிட்டு தேச துரோகின் பேரோட போய் சேர்ந்துட்டான். அந்த ஆளுக்கு தான் நம்ம பிறந்தோம்னு நினைச்சு பார்க்கறதுக்கே நான் வெக்கப்படுறேன்.
அண்ணே,
அதை விட சோப்ராஜுக்கு அடியாளா இருக்கிறத நினைச்சு பார்த்து ரொம்ப பெருமைப்படுறேன்.
அண்ணே.
டேய், காட்டி கொடுக்கிறவனை விட தட்டி கொடுக்கிறவன் எவ்வளவோ மேல், அதை தெரிஞ்சுக்கோ. நம்மளை பெத்த அப்பன் ஒரு கோழை. அந்த ஆள் சொல்லி கொடுத்ததையே வேலை வாக்க நினைச்சு வாழ்க்கையை கெடுத்துக்காத. பேசாம நாளைக்கு சோப்ராஜ வந்து பாரு.